கேரட் உடல் நலத்திற்கு பல நன்மைகளை வழங்குகிறது. இதில் அதிக அளவில் வைட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின், நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. இது கண் பார்வை மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. கேரட் இந்தியாவுக்கு வந்த வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. மேலும் தமிழ்நாட்டில் இது பல்வேறு பாரம்பரிய உணவுகளில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. சாம்பார், கேரட் ஹல்வா மற்றும் சாலட் போன்ற உணவுகளில் கேரட் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இன்று நவீன சமையல் முறைகளில் விரைவாகவும் சுவையாகவும் கேரட் சமைக்கும் பல எளிய முறைகள் உள்ளன. இந்த வகையில் நேரம் மிச்சப்படுத்தும் குறிப்புகள் மற்றும் தெற்கு இந்திய சுவையை கொண்ட சமையல் முறைகள் உங்கள் சமையலறையை மேலும் சிறப்பாக்கும். பார்த்ததற்கு நன்றி. மேலும் அற்புதமான உள்ளடக்கத்திற்கு லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.